இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னைன் அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் எதற்காக வேண்டி என்றால், அதிராம்பட்டினம் நகராட்சி சூனா வீட்டு பள்ளிக்கூடம் எதிரே விகேஎம் சேக்காதி அவர்கள் தாங்க மட்டன் அண்டு ஒரிஜினல் நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி மற்றும் காடை மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்குன்னு சொல்கிறாரு.
சூனா பள்ளிக்கூடம்.
அவரும் நம்ம மான் அமானுல்லா காக்காவும் இணைந்து தொடங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வியாபாரத்தில் இரு சகோதரர்களும் சிறந்து விளங்க நம்ம எல்லாம் வல்ல இறைவன்ட்ட பிரார்த்திப்பதோடு, இந்த ஆட்டு கறி ஒரு கிலோ வந்து எழுநூற்றம்பது ரூபாய்க்கு அவங்க கொடுக்குறாங்க. அதே போல் இந்த மக்கள் இதனை பயன்படுத்தி கொள்ளுமாறும் நம்ம கேட்டுக்கொள்கிறோம். வாங்க கேட்போம். இதுதான் அமானுல்லா காக்கா மான். இது எப்படி காக்கா உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபா போடுறீங்க? ஒரு சில கடைகளில் தொள்ளாயிரம் ரூபா போடுறாங்க.
எனக்கு
இது போட்டிக்காவா இல்லை ஒரு பொறாமையா?
பஜாரில் வந்து எனக்கு போட்டி பொறாமை எதுவும் கிடையாது.
சரி.
எனக்கு சந்தை மதிப்பில் வந்து எனக்கு வந்து எழுநூறுவா அடங்குது.
ம்
ஆனால் எழுநூற்றி ஐம்பது ரூபா போட்டு நான் வந்து வியாபாரம் பண்ணுறேன்.
ம்
எனக்கு குறைந்த லாபம் கிடைச்சாலும் அதில் பறக்கத்து இருந்தால் போதும்.
சரி. எவ்வளவு உங்களுக்கு எப்போலேருந்து இந்த கடை திறந்து இருக்கீங்க?
நாங்கள் வந்து போ போன வெள்ளிக்கிழமையிலேருந்து நான் தொடர்ந்து நட நடத்தி இருக்கிறோம்.
ஆ,
அன்றைக்கி என்ன ரேட்டு போட்டோமோ அதை தான் இதுவரையும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
எப்படி இருக்குது இந்த வியாபாரம்?
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக இருக்குது.
சரி காக்கா, இதில் ஏற்கனவே முன் அனுபவம் எதுவும் இருக்குதா?
இருக்குது இருக்குது. நான் வந்து நாலு அஞ்சு வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இதை வந்து இப்போ தொடங்குறீங்க. இது அருகாமையில் ஒரு கடை இருக்குது. ஏன்ட்டு இது கொஞ்ச நாளைக்கு தொடர்ந்துட்டு மூட மூடிடக்கூடிய ஒரு நிலை வந்தால் எப்படி இருக்கும்?
அது மூட மாட்டோம். இதை கண்டினியூ
சமாளிப்பீங்களா? இந்த விலை தொடருமா?
இந்த விலை தெரியும். பஜாரை பொறுத்தவரை கூடுனா நாங்கள் கூட்டுவோம், குறைஞ்சா குறைச்சிக்கிடுவோம்.
ஓ, பஜார் என்னமோ அதை மட்டும் செய்கிறீங்க.
இதை விட குறைஞ்சி வந்தால் இன்னும் குறைச்சி கொடுப்போம்.
ஓ, அப்படி தான் செய்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுடைய தொலைபேசி என்ன சொல்லிடுங்க.
Nine seven one one five seven two two seven six zero.
Nine seven one five seven two two seven six zero. ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, அதிராம்பட்டினம்
இது நம்ம அதிகமாக லாபம் கிடையாது.
மேற்கு மேற்கு பட்டுக்கோட்டை ஒன்றியம்.
மக்கள் பயன்படணும். என்னை பொறுத்தவரை அடுத்த ஆள் சேர்க்காதே விடுங்க, அது கூட விடுங்க.
இவங்க ரெண்டு பேரும் தாங்க இந்த சகோதரர்கள் இந்த புது முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இது பொறாமை அல்ல, போட்டியை நாங்கள் கொடுக்குறோம் அதிராம்பட்டினத்துலன்னு சொல்கிறாங்க. இந்த வியாபாரம் இந்த வியாபாரம் சிறந்து விளங்க இவர்களுடைய முயற்சி சிறக்க நம்ம எல்லாம் வல்ல இறைவன்ட்ட பிரார்த்திப்போம்.
ஆமாம்,
தேவையுடையவர்கள் வந்து இவர்களை அணுகி அது தொலைபேசி என்ன கொடுத்துட்டு மொத்தமாகவும் சில்லறையும் கொடுக்குறாங்க.
மொத்தமாக சில்லறை கிடைக்கும்.
மொத்தமாகவும் சில்லறையும் கொடுக்கும்.
மொத்தமாக சில்லறை கிடைக்கும்.
ஓ.